ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரதத்துக்கான சாப்பாடு தாங்க பார்க்க போகிறோம். என்ன விரதம்னு பார்க்குறோம். இன்றைக்கி தான் பங்குனி உத்திரம், முருகனுக்கு உகந்த நாள். நான் எப்போதுமே பங்குனி உத்திரம் தைப்பூசம் விரதம் இருப்பேன். இன்றைக்கி வாங்க விரதத்துக்கான சாப்பாடு என்னென்னங்கிறத பார்க்கலாம். சாப்பாடு பூசணிக்காய் குழம்பு, பருப்பு வடை. இது வந்துங்க கடலை பருப்பும் ரேஷன் பருப்பும் கலந்து வடை சுட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், ரசம். இன்றைக்கி விரதத்துக்கான சாப்பாடு இதாங்க. இன்றைக்கி வெள்ளனா வேலை முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சு. நாங்கள் விரதம் விட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.